வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் வவுனியா உள்ளிட்ட பகுதியில் நேற்றிரவு லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் பதினொன்று பத்து மணி வரை இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இரண்டு தசம் மூன்றாக பதிவான இந்த நிலநடுக்கம் வவுனியா, மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்லேகல, மககத தரவ மற்றும் ஹக்மன ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் குறித்து வவுனியா மக்கள் கருத்து வெளியிடுகையில், இரண்டு குழந்தைகளும் படித்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. மேசையில் இருந்த பொருட்கள் அதிர்ந்தன. நாங்கள் மிகவும் பயந்து போய்விட்டோம். சுமார் மூன்று நிமிடங்கள் வரை இது நீடித்திருந்தது. பூமிக்கு அடியில் ஏதோ போவது போல் இருந்தது. பலத்த சத்தம் கேட்டது. தூங்கும் அறையின் ஜன்னல்கள் குலுங்கின. நாங்கள் தூங்க தயாராகி கொண்டிருந்தோம். திடீரென்று மின்னல் போன்ற சத்தத்துடன் ஜன்னல்கள் குலுங்கின. நிலவும் மிகவும் அதிர்ந்தது. குவாரி போன்ற வெடிப்பு என்று நினைத்தோம் என அவர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தின் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சுவேலி பத்தமேனி காளி கோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது கடந்த வியாழக்கிழமை அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணி அளவில் இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து நீதி கேட்டு இன்றைய தினம் யாழ் பேருந்து தரிப்பிடத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நசுக்காதே, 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 நசுக்காதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். நசுக்காதே, நசுக்காதே.
அப்படி எடுத்துட்டு வாங்க.
உறுதி செய், உறுதி செய்.
ஊடகவியலாளர் பாதுகாப்பை
ஊடக ஒற்றுமையை உலகறிய செய்வோம். ஊடக ஒற்றுமையை ஊடக ஒற்றுமையை ஊடக ஒற்றுமையை நசுக்காதே, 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 நசுக்காதே,
உலகறிய செய்வோம். உலகறிய செய்வோம். உலகறிய செய்வோம். ஊடகவியலாளரின் குரல் வலையை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
ஊடகவியலாளரின் குரல் வலையை நசுக்காதே.
உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய்,
ஊடகவியலாளரின் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
ஊடகவியலாளர் பாதுகாப்பை உறுதி செய்.
நசுக்காதே, நசுக்காதே.
ஊடகவியலாளரின் குரல் வலையை நசுக்காதே.
ஜனநாயகத்தின் நாலாவது தூண் ஊடகம். ஜனநாயகத்தின் நாலாவது தூண் ஜனநாயகத்தின் நாலாவது தூண் ஜனநாயகத்தின் நாலாவது தூண்.
ஊடகம். ஊடகம்.
ரணில் அரசே, ரணில் அரசே,
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் எங்கே?
ரணில் அரசே, ரணில் அரசே,
ஊடக சுதந்திரம் எங்கே?
ரணில் அரசே, ரணில் அரசே, ரணில் அரசே, ரணில் அரசே,
ஊடக சுதந்திரம் எங்கே? ஜனநாயகத்தின் நான்காவது தூண் எங்கே?
ரணில் அரசே, ரணில் அரசே,
ஊடக சுதந்திரம் எங்கே?
ரணில் அரசே, ரணில் அரசே.
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் எங்கே?
உறுதிப்படுத்த, உறுதி, உறுதிப்படுத்த. அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே.
ஊடகவியலாளரை அச்சுறுத்தாதே.
உறுதிப்படுத்த, உறுதிப்படுத்த.
குரலை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஜனநாயகத்தின் குரலை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஜனநாயகத்தின் குரலை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
ஜனநாயகத்தின் குரலை நசுக்காதே.
ஊடகவியலாளர் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
கண்டுபிடி, கண்டுபிடி.
பாதுகாப்பு, பாதுகாப்பு. வேண்டும், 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
படுகொலைகளுக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திரட்டப்படும் நிதியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக உயிரில்லை அமைப்பின் உறுப்பினர்கள் வெளியே குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். கிளிநொச்சி சோழிவனம் விருந்தினர் மண்டபத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
நாங்கள் கிட்டத்தட்ட உயிரிலே உயிரிலே என்ற நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு மேற்பட்டமாக மேற்பட்ட காலப்பகுதியில் பயனாளியாக இருந்திருக்கிறேன். கடந்த எட்டாம் தேதி ஆறாம் மாதம் எட்டாம் தேதி நடந்த மீட்டிங்கில் அதிலிருந்து நாங்கள் அது அதில் நடந்த சம்பவங்கள் பலது இருக்குது. அது அதே சம்பந்தமாக நாங்கள் அன்றிலிருந்து வெளியேறி உத்தியோகமாக வெளியில் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பதினா பயனாளிகள் வடக்கு கிழக்கு சேர்த்து வெளியில் வந்திருக்காங்க. அதற்கான வெளியேறதுக்கான நாங்கள் அவைக்கு உறுப்புரிமை நீக்க சொல்லி லெட்டர் ஒன்று பத்தாம் தேதி போன திங்கட்கிழமை அனுப்பியிருக்கிறோம். இது வரைக்கும் பதில் கிடைக்கல. நாங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பியிருக்கிறோம். இதுதானே நாங்கள் வெளியேறதுக்கான பல காரணங்கள் இருக்குது. அது ஒரு சிலதை இந்த சந்திப்பில் வெளிப்படுத்தலாம்னு நினைக்கிறோம். முக்கியமாக கோடிக்கணக்கான நிதி எங்களோட நிறுவனத்துக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருக்கு. எங்களுடைய கிட்டத்தட்ட பயனாளிகள் வந்து கிட்டத்தட்ட எமது உயிரில் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பயனாளிகள் இருக்கணும். நாங்கள் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சோட முப்பதுக்கு மேற்பட்ட பயனாளிகள் வெளியேறி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் உண்மையில் நாங்கள் வெளியேறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம் வந்து கோடிக்கணக்கான நிதி புலம்பெயர் மக்களால் எமது நிறுவனத்துக்கு அனுப்பப்படுது. அந்த நிதியை சரியான முறையில் எங்களோட பயனாளிகள் பயனடையல் என்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, உண்மையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரியிலிருந்து டிசம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் சாதாரணமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடியே முப்பது லட்சத்தி பதினையாயிரத்தி சொச்சம் காசு வந்திருக்கு. வந்த இடத்துல மேலே எங்களோட பயனாளிகளுக்கு அதில் வந்து குறிப்பிட்ட தொகை தான், அதாவது ஐயாயிரம் ரூபா கொடுப்பனு சொல்லி அந்த குறிப்பிட்ட தொகை தான் வழங்கப்பட்டிருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஆனால் சேம் டைம் பணியாளர் சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தொரு லட்சம் சொச்சம் வந்து பணியாளர் சம்பளம் வழங்கப்படுது. பணியாளர்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பயண பணியாளர் எங்களோட எங்களோட நிறுவனம் வந்து என்ன ஒருவர் உதவி மூலம் பெற்று எங்களோட பயனாளிக்கு கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஆனால் ப ஒரு வருஷத்தில் அறுபத்தொரு லட்சத்தி சொச்சம் பணியாளருக்கு சம்பளம் கொடுத்தா எங்களோட வருமானம் ஈட்டுற நிறுவனம் இல்லை. இது உண்மையில முற்றிலும் பிழையான விஷயம். இதே சேம் டைம் வருமானம் என்ற பேரில் கோட்டல் மில் அண்ட் பாம் செய்யப்பட்டிருக்கு. அங்கே பாம்பில் நிறைய மோசடி, அதாவது அதாவது பண்ணையில் நிறைய மோசடி நடந்திருக்கு. மோசடிக்கான சில ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதாவது ஆட்டுக்கொள்வனவு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொள்வனவு இருக்குது. ஆட்டுக்கொள்வனவில் இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நூற்றி முப்பத்தி மூன்று ஆடுகள் கொள்வனவு செஞ்சிருக்கணும். அதில் விற்பனை செய்யப்பட்ட ஆடுகள் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றாறாயிரத்தி எழுநூறுரூவா. மிச்சம் இருக்கிற ஆடுகள் வந்து பதிமூணு லட்சத்தி சொச்சம் இருப்பதாக சொல்லி கொடுக்கப்பட்டது. இப்போ அஞ்சாம் மாதம் முதலாம் தேதி பொறுப்பு கொடுக்க. ஆனால் அங்கே பதிமூன்று லட்சத்தி சொச்சம் இல்லைன்னு சொல்லி புதுசாக பொறுப்படுத்த தலைவருடைய நேரடி சாட்சியமாக நாலரை லட்சம் ரூபாய் இருப்பதாகத்தான் கூறியிருக்கு. எனவே எனவே இது தலைவருடைய மேலே அங்கே இருக்க இப்போ இருக்கப்படுற ஆடு வந்து நாலரை லட்சம்னு சொன்னால் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா காசு ஆட்டில் மோசடி செய்யப்பட்டிருக்கு. இப்போ உதாரணம். இதே மாதிரி பல பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணையில் வருமான திட்டத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது பண்ணைகளை போடப்பட்டிருக்கு. ஆனால் வருமானம்ன்றது இல்லை, அதாவது அந்த நிதியை கொண்டு வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கு அல்லது முறை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை நாங்கள் ஓரளவு அறைந்து கடந்த கால நிர்வாகத்தில் கட்டாயப்படுத்தி ஒட்டுமொத்த பயனாளியும் வெளியேற்றி புதிய நிர்வாகத்தை கொண்டு வந்து அதில் உபதலைவராக நான் இருந்தேன். நான் உபதலைவராக பொறுப்பில் பெரும்பான்மையான பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு தான் வந்தது. இப்போ குறுகிய நாற்பது நாளுக்குள்ள திட்டமிட்டு பழைய நிர்வாகம் புது நிர்வாகம் சேர்ந்து எங்களை போல என்ன வெளியேற்றினாங்க. நான் வெளியேற்றினா மௌனமாக தான் வெளியேறினேன். என்னத்துக்கான வெளியேறின காரணம் என்று சொன்னால் மோசடியை நான் வெளியில் கொண்டு வரதுக்கு மிகவும் தீவிரம் காட்டியிருந்தேன். பல ஆதாரங்கள், இதை மட்டும் இல்லை பல ஆதாரங்கள் என்னிடம் இருக்குது. நான் ஒரு சிலதை மட்டும்தான் இதில் வெளியிட விரும்புகிறேன். தேவைப்பட்டால் அந்த நாங்கள் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீதி கிடைக்கலன்னு சொல்லி தான் நாங்கள் வெளியேறதுக்கான காரணம் இது. நீதி கிடைக்கல.
குருந்தூர்மலை ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தின் காவல்துறையினர் இராணுவ புலனாய்வினர் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாடு இடம்பெற்றிருந்தது. முல்லைத்தீவு குமுளமுனை தண்ணிமுறிப்பு கிராமத்தில் அமைந்துள்ள குருந்தூர்மலை பகுதியில் அமைந்துள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தின் வழிபாடுகள் தொடர்பாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் சிவனை தரிசிப்பதற்காக ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்ட பலர் நேற்றைய தினம் பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர் ஈடுபட்டிருந்தனர்.
இன்றும் நாங்கள் இந்த வழிபாட்டு நிமித்தமாக குறிப்பிட்ட சிலர் நாங்கள் இங்கே வந்து ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டோம். இதில் ஒரு விடயம் என்னவென்றால், ஏற்கனவே குருந்தூர் மலை விடயம் பூதாகாரமாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. எங்களுடைய வரலாறுகள் இங்கே இருக்கக்கூடியதாக தொல்லியல் திணைக்களமும் பௌத்த பிக்குமாரும் சேர்ந்து இந்த தொல்லியல் சம்பந்தமான, அதாவது தொல்லியல் சம்பந்தமான நடவடிக்கையை செய்கின்றோம் என்று சொல்லி ஒரு புத்த விகாரியை இங்கே அமைத்து ஒரு உச்சக்கட்டத்தில் அமைக்கப்பட்டு இன்னும் சிறிதளவு வேலைகள் தான் இருக்கும் நிலையில் அது நிறுத்தப்பட்டது. நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றதால் அந்த அந்த தீர்ப்புகளானவை ஏற்கனவே நாங்கள் வழிபடலாம் என்ற ஒரு தீர்ப்பை சொல்லியும் இன்னும் அதற்கான முடிவுகள் கிடைக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த மக்களாகிய நாங்கள் வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
இதற்கு தீர்வானது நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்க வேண்டும். அந்த அத்துமீறி விகாரை அமைத்ததற்கும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த வகையில் ஒரு நீதியான நியாயமான நிலையில் இந்த தீர்ப்புகள் அமையும் என்று நாங்கள் எதிர் எதிர்பார்த்திருந்தாலும் இப்போது முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெறுவதாக அறிகின்றோம். அதற்கான தீர்வுகள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நல்ல தீர்வு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய வடிவ வழிபாடுகள் இதே போல தொடர்ந்து எங்களுடைய மக்களால் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இது ஒரு அத்துமீறின செயல்பாடு தான். ஏனென்றால் அரசாங்கம் அவர்கள், இராணுவம் அவர்கள், போலீசார் அவர்கள், புத்த பிக்குமார் செய்கிற நடவடிக்கை எல்லாம் ஒரு ஒரு மிகப்படுத்தப்பட்டதாக அல்லது மற்ற சமூகங்களை சமயங்களை அவமதிப்பதாக இருந்தாலும் அந்த புக்கிய புத்த பிக்குமாருடைய நடவடிக்கைகளுக்கு துணை போகின்றவர்களாகத்தான் அரசாங்கத்தை சேர்ந்த இனவாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையில அவர்கள் மிகுந்தலையில இருந்தும் வருவார்கள் அல்லது கொழும்பில இருந்தும் வருவார்கள், எங்கேயோ இருந்து வருவார்கள். நாங்கள் ஒரு சாதாரண வழிபாட்டை மேற்கொள்வதற்கு தான் இங்கே இடைஞ்சல் இருக்கின்றது தவிர அவர்கள் எப்படி செய்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை. அந்த எத்தனையோ தடவை அத்துமீறின செயல்பாட்டை பௌத்த பிக்குமார் செய்திருந்தும் கூட அவர்களுக்கான நடவடிக்கைகள் இங்கே எடுக்கப்படவில்லை. எங்களைத்தான் தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்கு அழைப்பதும், போலீசாரும் கேஸ் போடுவது, புத்த விக்குமார் கேஸ் போடுவது, தொல்லியல் திணைக்களம் கேஸ் போடுவது என்று ஒரு அட்டகாசமான செயல்பாடை தாங்கள் தங்களுடைய நிர்வாக வடிவத்துக்குள் இருந்து கொண்டு எங்களைத்தான் அப்படியாக செய்கின்றார்களே தவிர நாங்கள் அப்படி அல்ல. எங்களுடைய பூர்வீக வரலாறு தமிழர் தான் இந்த இடங்கள்ல ஆதிகாலமாக தொன்று தொட்டு வாழ்ந்து வந்ததாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. ஏன் சிங்கள பௌத்த பிக்குகள் சிலர், சிங்கள இனவாதிகள் கூட சிலர் அதற்கான கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். இருந்தாலும் தாங்களே இடையிட்டு வந்த சிங்கள பௌத்தர்கள் தங்களுடையதான் என்று சொல்லிக்கொண்டு இப்படியான அட்டகாசங்களை செய்கின்றார்கள். எங்களுக்கு தேவை எங்களுடைய மதத்தின் வழிபாடு நாங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய மதத்தின் வழிபாடு மேற்கொள்வதற்கு எந்த தடை வந்தாலும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். வழமை போல குருந்துமலையினுடைய தொன்று தொட்ட வரலாற்றில் இந்த பிரதேசம் வந்து ஒரு ஆதிசிவன் ஐயனார் ஆலயமாக மக்களால் தொடர்ச்சியாக பூசிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மிக அண்மை காலங்களாக அல்லது இந்த யுத்தம் யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்திலே ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தொடர்ந்து நிலவி வருகிறது. இதனால் இங்கே இந்த பிரதேசத்திலே வந்து இங்கே சுயமாக வழிபடுவதற்கு மக்கள் அஞ்சுகின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய பல நாள் கோரிக்கை இந்த பிரதேசத்திலே தங்களுக்கு சுமூகமாக சென்று வழிபடுவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது. அதை பார்வையிடுவதற்காகத்தான் விசேடமாக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், இங்கே இருக்கின்ற இந்த பூசகர் வளமையாக பூசை செய்கின்றவர்கள் கூட இந்த பிரதேசத்துக்கு வர வருவதற்கு அஞ்சுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றும் நிகழ் நிகழ்கின்றது என்பதுதான் உண்மையான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு வந்து இன்று ரவிகரன் மற்றும் ஏனைய மிக தீவிரமாக இந்த விடயத்திலே இந்த பிரதேச மக்களினுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த வகையில் தான் இந்த ஒரு சிறு வழிபாடு இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அதிலே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். எங்களுடைய பூசகரனுடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஆனால் அண்மை காலமாக ஏற்கனவே கூறியது போல இந்த பிரதேசத்துக்கு மிகுந்தலையிலிருந்து கால்நடையாக சிலர் வந்து இந்த பிரதேசத்தினுடைய மக்களை யாத்திரை வருவது எந்த விதத்திலே நாங்கள் அதை ஒரு பிழையான விடயமாக கருதவில்லை. இன்று தமிழ் பிரதேசத்திலே இருந்து கதிர்காம கந்தனை வழிபடுவதற்காக யாத்திரை செல்கின்றோம். ஆனால் இந்த யாத்திரை என்பது வெறுமனே ஒரு வழிபாட்டுக்கான யாத்திரையாக நாங்கள் கருதவில்லை. இது வந்து இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களை ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதன் மூலம் அங்கே இருக்கின்ற சிங்கள மக்கள், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் விசேடமாக மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அந்த வேட்பாளர்கள் யாரோ ஒருவருடைய வேலை திட்டமாகத்தான் இந்த இந்த நிகழ்வு நடைபெறுவதாக என்ன எங்களால் அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலேயும் அப்படித்தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த மூன்று வேட்பாளர்களும் இந்த யுத்தத்தை ஆதரித்தவர்கள், இந்த யுத்தம் நடத்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள், இந்த ம மக்களிலே ஒரு மிகப்பெரிய இந்த மக்களினுடைய ஒரு இன அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் தான் கூற வேண்டும். இதிலே அனுரகுமார அனுரகுமாரவை நாங்கள் சில வேளை அவர் அப்படி இல்லை என்று கூறலாம். ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியும், இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது பதிமூன்றாவது சட்டத்தின் மூலம் இணைக்கப்பட்ட போது அதை சட்ட ரீதியாக சென்று இது இணைப்பை பிரித்தவர்கள் அவர்கள்தான். அவர்களும் இந்த தேர்தலிலே மிக முக்கியமான ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். ஆகவே இவர்களெல்லாம் இந்த தேர்தலிலே நிற்கின்ற போது அவர்களுக்கு யாரோ ஒருவர்களுக்கு இந்த இவர்களுடைய இந்த நடவடிக்கை தேவையாக இருக்கின்றது. அது பாவம் அந்த சிங்கள மக்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து வாக்குகளை அபகரிப்பதற்கான இது முயற்சியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த நடவடிக்கை என்பது வெறுமனே யாத்திரை என்பது ஒரு வழிபாட்டுக்கான நிகழ்வாக நாங்கள் கருதவில்லை. இது எங்களுடைய பிரதேசம் மிக நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும், சங்கமித்தை தன்னுடைய சகோதரருடன் மிகுந்தலைக்கு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த ஒரு வரலாற்றிலேயும் அவர் வந்து இந்த குருந்துமலைக்கு வந்ததாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. ஆகவே இது வந்து அப்படி அவர்கள் யாத்திரையாக வருகின்றார்கள் என்றால், மிகுந்தலையிலிருந்து வருகின்றார்கள் என்றால் அந்த வரலாற்றை ஒட்டியதாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வரலாறு இதுவரைக்கும் எந்த ஒரு இதிலேயும் சுட்டிக்காட்டப்படவில்லை.
சங்கமித்தையோ அல்லது அவருடைய சகோதரரோ மிகுந்தலைக்கு வந்து இங்கே ஒரு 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 விகாரையை நிறுவியதாகவோ அல்லது புத்த மதத்தை வளர்த்ததாகவோ எந்த வரலாறும் இல்லை. ஆகவே இது வெறுமனே ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கை என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான அல்லது மிகவும் கடந்த காலங்களிலே நடந்த விடயங்களை வைத்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கின்ற தமிழ் மக்கள் ஒரு விடயத்தை நன்றாக சிந்திக்க வேண்டும். தமிழ் மக்கள் என்பதை விட தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இந்த சிங்கள பேரினவாத சார்பிலே இருந்து போட்டியிடுகின்ற இந்த வேட்பாளர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீர்வையும் கொடுக்க மாட்டார்கள் என்பதிலே மிக ஒரு ஒரு உறுதியான முடிவிலே தமிழ் மக்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம்.
இலங்கை கடற்பரப்புகள் அத்துமீறும் இந்திய இழுவை படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி இந்திய துணை தூதரகம் முன்பாக கடற்தொழிலாளர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
இந்திய நிலுவை படகு அழிக்காதே, அழிக்காதே, வளங்களை அழிக்காதே, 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 தாண்டாதே, தாண்டாதே. srilanka srilanka காவல்துறையே எங்களை விடுங்கோ, மறிக்காதே, வழியை மறிக்காதே, எங்களை விடுங்கோ, எங்களை விடுங்கோ. நாங்க கதைக்கிறதுக்கு வெளியே கூப்பிட்டு கதைக்கிறோம். நாங்க உத்தரவாதம் சார் சார் இல்ல சார், நான் இதுல நாங்க ஒரு இங்க இங்க இதை கொண்டு ஓடு, இங்க இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க எங்க வாங்க. தாண்டாதே, இந்திய நிலுவப்படவே, எல்லையை தாண்டாதே, இந்திய நிலுவப்படவே, எல்லையை தாண்டாதே, இந்திய நிலுவப்படவே. இந்திய அரசு பணத்தை வந்து பாருங்க சொல்லுவோம். இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு, கடற்துறை அமைச்சரே, இலங்கை கடல்.
வனஜீவராசிகள் மற்றும் வனவள அமைச்சர் பவித்ரா தேவி வன்னியாராட்சிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு அமைய மன்னார் மாவட்டம் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்ட பகுதி நிறைவுக்கு வருவதாக கடந்த மாதம் ஆறாம் தேதி விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது.
போடுறதால அதை அழிச்சு தான் செய்ய போகிறாங்க. அந்த கண்ணை எல்லாத்தையும் அழிச்சு தான் ராட் பண்ண போட போகிறாங்க. அதை வந்து நாங்கள் அனுமதிக்க இயலாது. இப்போ வைல்ட் லைஃப் வந்து நாங்கள் இவ்வளோ பிரச்சனைகளை பார்க்குறோம். இந்த மன்னார் நகரத்துக்குள்ளே ஒன்றுமே செய்யலை. அப்படியெல்லாம் இருக்கத்தக்கதாக ஒரு அபிவிருத்தி என்று சொல்லி ஒரு கடலுக்குள்ள மீன் கொடியை தடுக்கிற ஒரு செயற்பாட்டை நாங்கள் அனுமதிக்க இயலாது. ஒரு ரெண்டா இந்த நகரப்புறத்துக்குள்ள விடுதலை விட்டாலே பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் நாங்கள் டெவலப் பண்ணலாம்.
சார், இது வந்து அக்வாகல்ச்சர் பார்க்குக்காக டீகசெட் பண்ணியிருக்கு விடத்தல் நேச்சர் ரிசர்வ்ல இருந்து. ஆனால் அதுவான் டீகசெட் பண்ணப்பட்டதான்றது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் எல்லைகள் போடப்பட்டிருக்கு, கெசட் பண்ற டீகசெட் பண்ணப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர அட்டாச்மெண்ட் இல்லை. அக்வாகல்ச்சர் பார்க்குக்காக அக்வாகல்ச்சர் பார்க் நாங்கள் இல்லை.
நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணீங்களா? இல்ல இல்ல
இது மேலே இருந்து ஒரு ப்ரொபோசல் ஒன்று வந்து அக்வாகல்ச்சர் பார்க்குக்காக டீகசெட் பண்ணப்படுறதுன்னு சொல்லி முதலே வந்து எல்லாம் வளர்ந்து எடுத்திருந்தவங்க. அதுல அந்த கெசட்ல அட்டாச்மெண்ட் இல்லாமல் டீகசெட் பண்றதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
அக்வாகல்ச்சர் பார்க் பார்க்குங்கிறது இப்போ இறால் பண்ணை இதுகளுக்கு தானே அக்வாகல்ச்சர் பார்க்குன்னு நாங்கள் சொல்கிறோம்.
எதை அக்வா
அதுவும் வரலாம்.
அதைத்தான் அவங்களும் சொல்கிறாங்க.
இல்ல, ஓகே, தலையங்கம் இப்படிதான். அக்வாகல்ச்சர் தெளிவாக என்ன அதுக்காக என்னன்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை.
உங்களை உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. கெசட் பண்ண அப்புறம் உங்களுக்கு தெரியும்.
இல்ல, முதல்ல அளந்து இது நீண்ட காலமா போய் கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை.
நீங்களும் போய் போனீங்களா அளக்குற?
ஆயிரம் ஏக்கருக்குன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு பிறகு நானூறு ஏக்கருக்காக குறைக்கப்பட்டு.
அது நாயாத்து வழியிலோ
விடுவிக்கப்படத்தான் வேணும். அந்த நானூறு ஏக்கர்லையும் இறால் ஃபண்ட் போடுறதுக்கு ஒரு தனியாருக்கு கொடுக்கப்பட்டுங்கிறங்கிற தீர்மானம் தான். அது எங்கே என்ன மாதிரி எப்படி எடுக்கப்பட்டங்கிறது தான் எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. எங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனை தனியார் காணிகளும் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ அந்த நானூறு பேரும் தனியார் காணி இருந்தால் எப்படி நானூறு அவங்களுக்கு கொடுக்கறது? என்ன மாதிரி இது நகர வேற அமைச்சால எதுவும் சில நேரம் அவங்களோட ப்ரொஜெக்டர் கூட யாருக்கும் தனிநபரை கொடுக்கப்பட்டிருக்குதோ
இந்த கெசட் வந்த உடனே நான் கெசட் எடுத்துட்டு வைல்ட் லைஃப் ஏடியோட கதைச்சேன். அவருக்கு தெரியாது. அவர் சொன்னார், இப்படி கெசட் வந்தது எனக்கு தெரியாது, கெசட்டுக்கு அனுப்ப சொல்லி. நான் அவருக்கு அந்த கெசட் அனுப்பிட்டு அப்புறம் கொழும்புல கேட்டேன். அவைக்கும் அது தெரியலன்னா முதல் பக்கம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் ரெண்டு மூணு ஷெடியூல் சொல்லியிருக்கு, அந்த ஷெடியூல் கெசட்டில் இல்லை. அப்போ அது விடுதலை தீவு, அந்த விடுதலை தீவை வந்து டி டிகெசட் பண்ணி போட்டு வேறொரு இடத்தை சேர்த்து டிகெசட் பண்ணப்பட்டதா அல்லது அது முழுமையாக திரும்ப டிகெசட் பண்ணி போட்டு தேவையான இடத்தை தவிர்த்து டிகெசட் பண்ணப்பட்டதான்ற ஒரு தெ- தெளிவான விளக்கம் உண்டு. சிங்களத்தில் கெசட் இருக்குது. அதில் அது அது சம்மந்தம் மேலதிக விளக்கம் அவருக்குமே தெரியாது. கெசட் வெளியிட வெளியிடப்பட்ட பக்கம் தான் உண்டு.
சர்வே டிபார்ட்மெண்ட் எப்போ கொடுத்தது அந்த ரிப்போர்ட்?
தேவானந்த அமைச்சர் சொல்றாங்க, அந்த நானூறு ஏக்கரும் பிரதேச மக்களுடைய தேவைக்காக தான் விட்டுக்கிறேன். ஒரு கம்பெனி கொடுத்த மாதிரி அவங்க சொல்லல. அதுல அதுல அப்படி சொல்ல இல்லை.
சொல்லி அது அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. பிரதேச மக்களுக்கு கொடுக்குறது
பிரதேச மக்களுக்கு தான் அப்படிதான் சொல்றாங்க அமைச்சர்.
இந்த இந்த நீங்க என்ன சொல்லுங்க.
கெசட்டில் அப்படி இல்லை.
இருக்குது, அக்வாகல்ச்சர் கெசட் பண்ணி இருக்குது. ஆனா இன்னும் உத்தியோகபூர்வமாக வைல்ட் லைஃப்ல இருந்து டெவலப்மெண்ட்டுக்கு எங்களுக்கு கடிதம் வரல. ஆஹ் அது சம்பந்தமா இன்னும் அஹ், எப்படி டெவலப்மெண்ட் பண்றதுன்ற எந்த முடிவும் எடுக்கல. அதாவது என்ன ஸ்பீசிஸ் வளர்க்குறது, யாரு அலோகேட் பண்றது அப்படி எந்த நடவடிக்கையும் இன்னும் எடுக்கல. இன்னும் அது சம்பந்தமான ஒரு காணியும் ஒன்றும் விடுவிக்கப்படல. கெசட்டோட வந்து சேவரிங் பிளான் வரல. ஆனா சேவரிங் பிளான் செய்யப்பட்டு பிரைவேட் காணி அதெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டு பட்டு இருக்கு. ஆனா இதோட வரல.
உள்நாடா வெளிநாடா யாருக்கு கம்பெனி கொடுக்க போறாங்கன்னு தெரியாம இருக்கிறதால நாங்க ரிலீஸ் பண்றதுங்கிறது எங்களுக்கு தேவையா இருக்குது. அங்கே அந்த பாதி மக்களுக்கு அந்த காணிகளை நாங்க அவங்களோட வாழ்வாதாரமான நல்ல திட்டங்களை வகுத்து இதே திட்டத்தை இவ ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியோட திட்டத்தோட தானே கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை அது தனி ஒருவர் இல்லாம நானூறு ஏக்கர்னா குறைஞ்சது நானூறு பேர் பிரயோசனப்படுற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு கொடுப்போமே. அதை நாங்க.
சார், இது என்னண்டா இந்த இந்த வர்த்தமானி அமைச்சினூடாக வெளியில.
இத்துடன் இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.